Sri Padmam நேயர்களுக்கு வணக்கம். நவக்கிரகங்களுடைய பாதிப்பிலிருந்து நம்மை தற்காத்து கொண்டு அவையெல்லாம் நமக்கு நன்மையே செய்யக்கூடிய வகையில் இறைவனுடைய அருளை நமக்கு பெற்றுத்தர பெரிதும் உதவக்கூடிய கோளறு பதிகம் அப்படிங்கிற திருஞான சம்பந்த பெருமானுடைய தேவாரத்தை தான் நம்ம ஒவ்வொரு பதிவுலையும் ஒவ்வொரு பாடலாக அதனுடைய விளக்கத்தோட நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் சென்ற பதிவில் முதல் பாடலும் அதற்குரிய விளக்கத்தையும் பார்த்தோம். இந்த பதிவில் இரண்டாவது பாடலும் அதற்குரிய விளக்கத்தையும் நம்ம பார்க்கலாம். முதல் பாடலை பார்க்காதவங்க இதற்கு முன்னாடி உள்ள வீடியோவை பார்த்துட்டு வந்தால் இரண்டாவது பாடல் உங்களுக்கு புரிவதற்கு ரொம்ப எளிதாக இருக்கும். இப்போ நாம ரெண்டாவது பாடலை பார்க்கலாம். என்பொடு கொம்பொடாமை இவை மார்பிலங்க எருதேறி ஏழையுடனே பொன்பொதி மத்த மாலை புனல் சூடி வந்து என் உளமே புகுந்த அதனால் ஒன்பதோடு ஒன்றோடு ஏழு பதினெட்டோடு ஆறும் உடனாய நாள்கள் அவைதாம் அன்போடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. இது இரண்டாவது பாடல். இப்ப இந்த பாடலுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். என்பொடு கொம்பொடாமை இவை மார்பிலங்க எருதேறி ஏழை உடனே. இறைவன் சிவபெருமான் எலும்பு மாலையோடு பன்றியின் கொம்பு ஆமையின் ஓடு இவற்றையும் சேர்த்து மாலையாக தன் மார்பில் தாங்கியிருக்கின்றான் என்பது இங்கு குறிப்பு. இவையெல்லாம் இறைவனுடைய வெற்றி தன்மையை பறைசாற்றுகிறது. எருதேறி ஏழையுடனே ரிஷப வாகனத்தில் அம்பாலோடு வருகின்றான். நாம ஏற்கனவே பார்த்தது போல ஒவ்வொரு பாடலின் முதல் அடியிலும் அம்பாலை சொல்லிதான் இறைவனை சொல்லுவார். அது போலவே இந்த பாட்டிலையும் அம்பாலையும் சேர்த்து தான் காட்டுறார். இது நமக்கு உயிர்களுக்கு அருள் செய்யக்கூடிய தன்மையை இங்கு காட்டுது. எருதேறி ஏழையுடனே, ஏழை அப்படிங்கிறது அம்பாள் இங்க. ஏழையுடனே பொன்பொதி மத்த மாலை, பொன்னால் செய்யப்பட்ட மாலையினோடு ஊமத்த மலர் மாலையும் சேர்த்து அணிந்து கொண்டு புனல் சூடி வந்து கங்கையை சடையில் தரித்து கொண்டு வந்து என் உளமே புகுந்த அதனால். இப்பேற்பட்ட அடையாளங்களோடு இருக்கக்கூடிய இறைவன் அம்பாலோடு வந்து என் உள்ளத்தில் புகுந்து இருப்பதனால் ஒன்பதோடு ஒன்றோடு ஏழு பதினெட்டோடு ஆறும் உடனாய நாட்கள் அவைதாம் அன்போடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே அப்படின்னு சொல்றார். அதாவது ஜோதிட நூல்கள் வாயிலாக நமக்கு கிடைக்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, அஸ்வினி முதலான நட்சத்திரங்கள் தொடங்கி ரேவதி வரையிலான அந்த 27 நட்சத்திரங்கள்ல ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்தந்த நட்சத்திரத்தின் போது இன்னென்ன காரியங்களை செய்தால் அது வெற்றி அடையாது அப்படிங்கிறது சில குறிப்புகள் இருக்கு. உதாரணமாக 9, 10, 16, 18, 6 இந்த மாதிரி வரக்கூடிய நட்சத்திரங்கள்ல சில காரியங்கள் செய்தால் அது வெற்றி அடையாது அப்படின்னு ஜோதிட நூல்கள் சொல்லுது. ஆனா அப்படி இல்லாம அந்த மாதிரியான ஒன்பதோடு ஒன்றோடு ஏழு பதினெட்டோடு ஆறும் உடனாய நாள்கள் அவைதாம், அந்த நாட்கள் கூட நமக்கு நன்மையே செய்யும் அப்படிங்கிறத இங்க குறிப்பாக நமக்கு உணர்த்துறார்.
உடனாய நாள்கள் அவைதாம் அன்போடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. மற்றவர்களுக்கு அவை தீங்கை செய்யக்கூடியதாக இருந்தாலும் கூட சிவபெருமானுடைய அடியார்களாக இருந்து சிவபெருமானையும் அம்பாளையும் தன் உள்ளத்திலே தாங்கியிருந்து செய்யக்கூடியவர்களுக்கு அவை நன்மையே பயக்கும் அப்படிங்கிறத இந்த பாடல்ல சொல்றார். அந்த வகையில இரண்டாவது பாடலும் அதற்குரிய விளக்கத்தையும் இந்த பதிவுல நாம பார்த்தோம். இதே போல அடுத்தடுத்த பாடல்களை அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளில் உங்களோட சந்தித்து சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.